சிந்து சிந்துபாத்தி மனித புதை புதிய அகழ்வு இன்றைக்கு ஐந்தரை நாள் நிகழ்வு என்போட முடிவடைகிறது இன்றைய நாளின் அடிப்படையில் ஏற்கனவே அடையாளப்படுத்தி பாடசாலை திட்டவப்பையோடு இருந்த மனித உடலம் வந்து முழுமையாக இன்றைய நாள் முழுவதையுமே அதுக்காக வேண்டியதை நிலத்திலிருந்து வெளியில் எடுக்கிறதுக்காக செலவழிக்கப்பட்டு முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது அந்த அகழ்ந்தடுப்பு எடுக்கல அதில் அந்த சிறு குழந்தை முடி உடலத்தோடு இருந்த ஒரு சப்பாத்து பாட்டா தயாரிப்புல செய்யப்பட்ட சப்பாத்து அதே நேரத்தில் ஒரு சிறிய குழந்தைகள் விளையாடுகின்ற பொம்மையொண்டும் அந்த உடலத்தோடு இருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது விட இன்றைய நாள் முழுவதும் நடந்த அகல் பணியில் கிட்டத்தட்ட ஐந்து ஒன்றோட ஒன்று புண்ணி புணைந்ததான மேலதிக உடலங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்குது ஆனால் கிட்டத்தட்ட எண்ணிக்கை எத்தனைன்னு சொல்லிவிட்டு சொல்ல என்னன்னு சொல்லி சொன்னால் அது ஒரு குழப்பமான ஒரு முறையில் வந்து அந்த உடலங்கள் வந்து தற்போது அடையாளம் காணப்பட்டிருக்கிறதால அதே நேரத்தில் இன்றைக்கு இன்னொரு மிக முக்கியமான நிகழ்வு என்ன சொல்லியிருக்கனால் ஏற்கனவே செம்மணி பழைய புதைகுலி தோன்றுதல் நடவடிக்கையில் ஈடுபட்ட பிரதான நீதி சட்ட வைத்திய அதிகாரி கிரிஃபர் அவர்கள் நிகழ்வு அகழ்வு நடந்த பிரதேசத்துக்கு வேகி தந்திருந்து தற்பொழுது அகழ்வு பணியில் ஈடுபடுகின்ற சட்ட வைத்திய அதிகாரிகளோடு கலந்துரையாடி கடந்த அகழ்வு பணி தொடர்பான தகவல்களை வந்து வழங்கியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்ததோடு கிட்டத்தட்ட அந்த வழக்கும் இந்த வழக்கும் வேறொரு வழ வேறு வேறு வழக்காக இருந்தாலும் இரண்டு வழக்கையும் தொடர்புபடுத்த வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறதால முறையான நீதிமன்ற அனுமதியோடு குறித்த நீதி பழைய வழக்கை வந்து இந்த வழக்கோட சேர்த்து அழைக்கிறதுக்கான நடவடிக்கைகள் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் வந்து செய்யறதுக்கான ஒரு கலந்த ஆலோசனை நடந்து கண்டிருக்குது மிஷாக வந்து செய்மதி படங்கள் மூலம் அடையாளம் காணப்பட்ட இடங்களில் அகலதத்துக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு ஏற்கனவே நீதிமன்றத்திற்கு ஹம் தொல்லியல் பேராசிரியர் ராஜோமதுவா அவர்களால் வந்து ஆஹ் அடையாளப்படுத்தப்பட்ட சந்தேகத்திற்கிடமான பகுதி என்பது ஆஹ் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் தொல்லியல் துறை மாணவர்களுடைய உதவியோடையும் அதே நேரத்தில் நல்லூர் பிரதேச சபையினுடைய உதவியாளர்கள் உதவியோடையும் சேர்ந்து தற்பொழுது துப்புரவாக்குற பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது அந்த பகுதியிலேயும் அகழ்ந்தெடுக்கிற பணிகளை வந்து மேலதிகமாக தொடங்குகிறது நீங்கள் என்னை குறிப்பிட்டிருந்த அஞ்சு சிக்கலான அந்த மனதில் தொகுதி நேற்று குறிப்பிட்ட முப்பத்தி மூன்றுகளோட அடங்கு தான் இல்லை அது மேலதிகமாக இல்லை இது மேலதிகமாக இன்றைக்கு புதிதாக அடையாளம் காணப்பட்டிருக்குது அஞ்சு என்று சொல்லாது கிட்டத்தட்ட ஐந்து தொகுதிகளாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்குது ஆனால் குழப்பமாக இருக்கிறதால ஓரளவுக்கு அகழ்ந்தெடுத்ததுக்கு பிறகு தான் சரியான விதத்தில் நம்பர் வந்து இன்னைக்கு சொல்ல முடியும் நேற்று முப்பத்தி மூணுடன் முப்பத்தி மூன்றுன்றது தான் இதுவரைக்குமான எண்ணிக்கை

பட் இருந்தாலும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தீங்கி தொடங்கினாலும் வேலை வந்து முழுமையாக நடந்து முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது மற்றது ஒன்று எட்டு மணியிலேருந்து இரவு மூணு மணி மட்டும் வீட்டில் வேலை செய்கிறாங்க ஒரு குறைந்தளவு நேரம் இல்லை இப்போ அந்த நேரத்துக்குரிய பகுதியோட வேலை செய்கிறதால கூடுதலான நேரம் இந்த புதைப்புலி அகலும் பணியில் வந்து நிபுணர்கள் வேலை செய்கிறது வந்து பார்க்கக்கூடியதாக